என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பேன்.
நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பேன். அப்படி என்றால் சமாதானத்தை தருவேன் என்று.
அப்படி என்றால் சமாதானத்தை தருவேன் என்று இன்- இன்றைக்கு மனிதர்கள்
இன்றைக்கு மனிதர்கள் அநேக தானங்களை செய்கிறார்கள்.
அநேக தானங்களை செய்கிறார்கள்.
அன்னதானம் செய்கிறார்கள், இரத்த தானம் செய்கிறார்கள், உடல் தானம் பண்றாங்க, கண் தானம் செய்றாங்க.
அன்னதானம் செய்கிறார்கள், இரத்த தானம் செய்கிறார்கள், உடல் தானம் பண்றாங்க, கண் தானம் செய்றாங்க.
ஆனா அவன் வாழ்க்கையில சமாதானம் இருக்காது.
ஆனால் அவங்க வாழ்க்கையில சமாதானம் இருக்காது.
சமாதானத்தை தேடி மனிதன் எங்கெங்கேயோ போவான்.
சமாதானத்தை தேடி மனிதன் எங்கெங்கேயோ போகிறான்.
சினிமா போய் பார்த்தா சமாதானம் கிடைக்குமா என்று சினிமாவுக்கு போகிறான்.
சினிமா போய் பார்த்தா சமாதானம் கிடைக்குமா என்று சினிமாக்கு போகிறான்.
ஆட்டமெல்லாம் ஆடி வந்தேங்க, நான் பாடாத பாட்டு எல்லாம் பாடி வந்தேங்க. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆடாத ஆட்டம் எல்லாம் ஆடி வந்தேங்க, நான் பாடாத பாட்டு எல்லாம் பாடி வந்தேங்க. தேடாத தெய்வம் எல்லாம் தேடி வந்தேங்க, தேடாத தெய்வம் எல்லாம் தேடி வந்தேங்க. தேடி வந்த இயேசுவை நான் பாட வந்தேங்க.
ஜெயத்தை கொடுத்த தேவன், இந்த உங்கள் மத்தியிலே எங்களை சாட்சியா நிறுத்தின தேவன், எங்களுக்கு செய்த அதே தேவன் உங்களுக்கு செய்ய அவர் வல்லவரா இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நல்ல நேசரா இருக்கிறார். அருமையானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கண்ணீர்கள், உங்களுடைய போராட்டங்கள், உங்களுடைய எல்லா வியாதி, வறுமை, எல்லா தரித்திரங்களும் மாறும் என்று ஆண்டவர் இந்த நல்ல நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார்.
அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்தி விட்டார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்கின்ற மகனே,
உங்களை தேடி வருகிறார். பாருங்கன்னா, இந்த உலகத்துல முதலமைச்சர் பாத்தீங்கன்னா நம்மளை தேடி வரமாட்டாங்க. நம்ம இருக்கிற இடத்துக்கு வர முடியாது, பிரதமரால வர முடியாது, ஐஏஎஸ் அதிகாரிங்க இருக்கிறாங்க, கலெக்டர் இருக்காங்க, நம்மளை தேடி வரமாட்டாங்க. ஆனாலும் வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன் சொல்றாரு, அவர் வானத்தின் மகிமையை துறந்து வானத்தின் வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன் இந்த பூமிக்கு மனிதனாக வந்தாராம்.
தள்ளி போவது ஏன் தினமே? இயேசு அழைக்கிறார் உன்னை வாழ வைத்திட, இயேசு அழைக்கிறார் உன்னை ரட்சித்திட, இயேசு அழைக்கிறார் உன்னை வாழ வைத்திட, இயேசு அழைக்கிறார் உன்னை ரட்சித்திட. இன்னும் இன்னும் தாமதமேன் மனமே, தள்ளி தள்ளி போவது ஏன் தினமே?
எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலை காணப்படலாம். நான் என்ன செய்வது என்று சொல்லி யோசித்துக் கொண்டு, நான் எப்படி வாழ்வேன் என்று சொல்லி பலவிதமான கவலையிலே, கஷ்டத்திலே, கண்ணீரோடு கூட வாழ்ந்து கொண்டு உங்களுக்கு வேதம் சொல்லுகிறது. வேதத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று இயேசு.
நோயெல்லாம் தீர என் ஜனமே மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடிவா. என் ஜனமே மனம் திரும்பு, என் இயேசுவிடம் ஓடிவா.
என் ஜனமே மனம் திரும்பு, என் இயேசுவிடம் ஓடிவா. உன்னை நினைத்து சிலுவையிலே தாகம் தாகம் என்றார்.
ஆண்டவர் இயேசுக்கு சொல்லுகிறார், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவேன் என்று. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான ஜனங்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, வாலிபர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத அளவுக்கு துக்கங்களும்
மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே.
என் கடன் பிரச்சனை மாறாதா? என் கணவர் கடன் வாங்கி குடிச்சிட்டு வர்றாரு, எத்தனையோ வருஷமா என் கணவர் குடிக்கிறாரு, அடிக்கிறாரு, என் குடும்பம் முன்னேற முடியலையே, என் பிள்ளை கஞ்சா பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறான்னு.
நீங்க மட்டும் இல்லேனா நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் ஆதரித்து வந்தீரே, ஆறுதல் தந்தீரே.
மனுஷங்க. இன்றைக்கு நானும் இதே புளியாந்தோப்புல கேபி பார்க் ஹவுசிங் போர்டுல இருந்து வரேன். எங்களுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது, ஆரம்பத்துல இருந்து பார்க்கும் பொழுது இங்கன்னா பரவாயில்ல, கொஞ்சம் டீசெண்டா இருக்கு இந்த சுனாமி குவார்டர்ஸ். எங்க கேபி பார்க்ல பார்க்கும் பொழுது பின்னாடி போனோம்னா போதும், அப்படியே கூவாறு ஆறு மாரி ஓயின்னு இருக்கும். எங்களுடைய பசங்க சின்ன பசங்களா இருக்கும் பொழுது அந்த சேத்துல மிதந்து போயிட்டு அந்த காவா தண்ணியில போயிட்டு குழந்தைங்க ஐயோ கொசு கடிக்க போகுது, காவா அடிச்சுக்கிச்சுனான்ட்டு போய் பின்னாடி போயிட்டு நாங்க குழந்தைங்களுக்காக இறங்கி வேலை செய்வோம்.
திடுவார், இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
தூசித்த நாட்கள் உண்டு. பிரியமானவர்களே, பேசிக் கொண்டிருக்கிற நான் மரித்து போயிருந்தால் பதினெட்டு வருடங்கள் ஆகியிருக்கும். ஆனால் இப்போ ஜீவனோடு இருக்கிறது காரணம் என்னவென்றால் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால தான். அதனால தான் நாங்கள் சொல்ல வந்திருக்கிறோம், இந்த இயேசு கிறிஸ்து நல்லவர், நல்லவர் என்று.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அது சீக்கிரத்தில் வரப்போகிறார். அவரை சந்திக்க ஆயத்தமாவோம். இதோ இந்த ஒலிபெருக்கின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, இந்த ஒலிபெருக்கின் சத்தத்தை நீங்கள் சில
செவிடரின் செவிகளை திறப்பவர் அவர் நல்லவர் நல்லவரே. குருடரின் கண்களை திறப்பவர் அவர் நல்லவர் நல்லவரே. செவிடரின் செவிகளை திறப்பவர் அவர் நல்லவர் நல்லவரே.